سيد المرسلين وعلى آله وصحبه أجمعين. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. والسابقون الأولون من المهاجرين والأنصار والذين اتبعوهم بإحسان رضي الله عنهم ورضوا عنه وأعد لهم جنات تجري تحتها الأنهار خالدين فيها أبدا ذلك الفوز العظيم. صدق الله العظيم. وقال رسول الله صلى الله عليه وسلم لأنس رضي الله عنه: يا بني، إن استطعت أن تصبح وتمسي وليس في قلبك غش لأحد فافعل، فإن ذلك من سنتي، ومن أحبني كان من أحيا سنتي فقد أحبني، ومن أحبني كان معي في الجنة، أو كما قال عليه الصلاة والسلام. கண்ணியமிக்க அல்லாஹ் நல்லடியார்களே, இஸ்லாமிய சகோதரர்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம்ம எல்லாம் இந்த உலகத்தில் ஒரு வாசல் வழியாக அனுப்பி மறு வாசல் வழியாக நம்மை திரும்ப அழைக்க இருக்கிறார். அதாவது தாயின் வயிற்றிலிருந்து நம்ம எல்லாம் இந்த உலகத்திற்கு வெளியாக்கி பிறகு மவுத் என்னும் வாசல் வழியாக செல்லவிருக்கிறோம். கடந்து செல்லக்கூடிய பாதை தான் உலக வாழ்க்கை. இது நிரந்தரமாக தங்கும் இடம் கிடையாது. இது கடந்து செல்லக்கூடிய பாதை. இங்கு நாம் எதை விதைக்கிறோமோ அதை நாம் மரணத்திற்கு பிறகு அறுவடை செய்ய இருக்கிறோம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அப்படித்தான் உதாரணம் சொன்னார்கள். அத்துன்யா மஸ்ரஅத்துல் ஆஹிரா, இந்த உலக வாழ்வு இருக்கிறது மறுமை வாழ்வுக்கு விவசாய பூமி என்று சொன்னார்கள். யார் இங்கு எதை விதைக்கிறாரோ அதை அறுவடை செய்வார். நல்ல விஷயங்களை இங்கு நாம் விதைத்தால் ஃபமன் யஅமல் மிஸ்கால தர்ரத்தின் கைரன் யரா, யார் இந்த உலக வாழ்வு கடுகளவு நன்மை செய்தாலும் யரஹு, அதையும் அவர் பார்ப்பார். வமன் யஅமல் மிஸ்கால தர்ரத்தின் ஷர்ரன் யரா, கடுகளவு தீமை செய்தாலும் அதற்கான கூலியை மறுமையில் பார்ப்பார் என்பதாக அல்லாஹ் நமக்கு இந்த வாழ்வில் நாம் கடந்து செல்ல இருக்கக்கூடிய ஒவ்வொரு வினாடியும் நம்மை விட்டு பின்னோக்கி செல்லும். அலி ரலியல்லாஹு அன்ஹு சொல்வார்கள், அத்துன்யா முதுபிரா வல் ஆஹிரத்து முக்பிலா, உலக வாழ்வு நம்மை விட்டு போய்கொண்டே இருக்கிறது, நாம் செல்ல இருக்கக்கூடிய வாழ்வு வந்து கொண்டே இருக்கிறது. ஆகவே இந்த உலக வாழ்வில் நீங்கள் இங்கு அமல் செய்யக்கூடிய இடம் இங்கு கேள்வி கிடையாது. ஆனால் மறு உலகில் கூலி பெறும் இடம் அங்கு அமல் கிடையாது என்று சொல்வார்.
ஆகவே நாம் எவ்வளவுக்கு எவ்வளவு நல்ல முறையில் அல்லாஹ்வின் கட்டளை பிரகாரம் வாழ முடியுமோ அப்படி வாழ்வதற்கு முயற்சி செய்ய வேண்டும். எந்த விஷயங்களை அல்லாஹ் ஹராம் என்று சொல்லியிருக்கின்றானோ அந்த அத்துணை ஹராம்களை விட்டு முற்றும் முழுதுமாக நம்மை நாம் தற்காத்துக் கொள்ள வேண்டும். அல்லாஹ் அப்படிப்பட்ட பரிசுத்தமான வாழ்வை நம் எல்லோருக்கும் நசீபாக்குவானாக. கண்ணிமிக்க அல்லாஹ் நல்லடியார்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நபிமார்களுடைய வரிசையில் நமக்கு சிறந்த நபியாகிய முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நபியாக வழங்கினான். அதே போன்று வேதங்களில் சிறந்த வேதமாகிய குர்ஆனை வழங்கினான். உம்மத்துகளில் சிறந்த உம்மத்தாக அல்லாஹ் நம்மை ஆக்கியிருக்கின்றான். எல்லா வகையிலும் அல்லாஹ் நம்மை சிறப்பித்திருக்கின்றான். குறிப்பாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய மேன்மை, அவருடைய சிறப்பு நாம் அடிக்கடி விளங்க வேண்டும். அப்பொழுதுதான் அன்னாரின் மீது பிரியம் உண்டாகும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், லா யுமினு அஹதுக்கும் ஹத்தா லா லா யுமினு அஹதுக்கும், உங்களில் யாரும் பரிபூர்ணமான மூமினாக ஆக முடியாது எதுவரை அவருடைய உள்ளத்தில் அவருடைய தாயை விட, அவருடைய தந்தையை விட, அவருடைய உற்றார் உறவினர்கள், பிள்ளைகள், செல்வங்களை விட என்னின் மீது நேசம் உண்டாகாத வரை. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தின் மீது அவ்வளவு நேசம் இருக்க வேண்டும். அப்பொழுதுதான் நாம் பரிபூர்ணமான மூமினாக ஆக முடியும். அவ்வளவு நமக்கும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கும் நெருங்கிய உறவை உண்டாக்கிக் கொள்ள வேண்டும், அன்பை ஏற்படுத்திக் கொள்ள வேண்டும். அது எப்பொழுது சாத்தியமாகும் என்று சொன்னால், அன்னாரை பற்றி நாம் முதலாவது விளங்க வேண்டும். அவர்களுடைய பிறப்பு எப்படி, அவர்கள் உலகத்தில் குழந்தையாக எப்படி வாழ்ந்தார்கள், சிறுவராக எப்படி வாழ்ந்தார்கள், வாலிபத்தில் எப்படி வாழ்ந்தார்கள், அவர்கள் எப்படி நபியாக ஆக்கப்பட்டார்கள். நுபுவத்துடைய வாழ்க்கை மிக முக்கியமான கட்டம். ஒவ்வொரு முஸ்லிமான ஆணும் பெண்ணும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நுபுவத்துடைய வாழ்க்கையை படிப்பது கட்டாய கடமை. அப்பொழுதுதான் நாம் உள்ளத்தால் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லாஹ்வுடைய திருத்தூதர் தான், கடைசி நபிதான், அதில் எந்த சந்தேகமும் இல்லை என்ற நிலை உலகத்தில் எவ்வளவு குழப்பமான சூழ்நிலை ஏற்பட்டாலும் தடுமாறாமல் கடைசி வரை கபரில் கொண்டு போய் வைக்கப்பட்டாலும் உங்களுடைய நபி யார் என்று கேட்டால் எங்களுடைய தலைவர் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்று பதில் சொல்ல முடியும். ஆக ஒவ்வொரு முஸ்லிமும் கிடைக்கப்பட்ட இந்த வாழ்க்கையில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அறிந்து அன்னாரின் மீது அன்பு வைத்து அந்த அன்பின் அடிப்படையில் தான் எவ்வளவு அன்பு இருக்கிறதோ அவ்வளவுதான் நாம் அவர்களை பின்பற்றக்கூடியவர்களாக இருப்போம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பின்பற்றாமல் நாம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை சந்திக்க இயலாது. அத்தீஉல்லாஹ வ அத்தீஉர் ரசூல், அல்லாஹ்வுக்கு கட்டுப்படுங்கள், அல்லாஹ்வுடைய திருத்தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கும் நீங்கள் இத்தாஅத்து செய்யுங்கள் என்பதாக அல்லாஹ் சொல்வான். அதே போன்று அவர்களை நீங்கள் அல்லாஹ்வை நேசிப்பவர்களாக இருந்தால், குல் இன் குன்தும் துஹிப்பூன அல்லாஹ், உண்மையில் உங்களை படைத்த அல்லாஹ்வின் மீது நேசம் இருக்குமேயானால், உங்களை படைத்த அல்லாஹ்வின் மீது அன்பு இருக்குமேயானால், ஃபத்தபிஊனி, நபியை நீங்கள் சொல்லுங்கள், நபியாக என்னை நீங்கள் பின்பற்றுங்கள், அப்போதுதான் நீங்கள் அல்லாஹ்வை நேசித்தவர்களாக ஆக முடியும்.
கண்ணியமிக்க அல்லாஹ் நல்லடியார்களே, நாம் வாழக்கூடிய காலம் கடைசி காலம். பல கட்டங்களை தாண்டி நாம் வந்திருக்கின்றோம். பல பல நூற்றாண்டுகள் தாண்டி கடைசியாக நாம் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். ஆரம்ப காலத்தில் வாழ்ந்த நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பின்பற்றுவது என்று சொன்னால் அதற்கு அத்தியாவசியமான விஷயம்தான் அவர்களுடைய உற்ற தோழர்களாக இருந்த சஹாபாக்களை விளங்க வேண்டும். சஹாபாக்களை விளங்காமல் குர்ஆனும் விளங்காது. சஹாபாக்களை விளங்காமல் அவர்களை ஒதுக்கி வைத்துவிட்டு ஹதீஸும் விளங்காது. கண்ணியமிக்க அல்லாஹ் நல்லடியார்களே, குர்ஆனின் அடிப்படை சஹாபாக்களுடைய வாழ்க்கையை முன்வைத்துத்தான் அல்லாஹ் கட்டளைகளை இறக்கியிருப்பான். பல சம்பவங்கள், பல விஷயங்கள் குர்ஆனுடைய வசனங்களாக இறக்கப்பட்டதெல்லாம் சஹாபாக்களுடைய காலத்தில் அவர்களுடைய வாழ்வில் ஏற்பட்ட விஷயங்களை அடிப்படையாக வைத்துத்தான் சட்டங்களாக ஆயத்துகளை அல்லாஹ் இறக்கியிருப்பார். ஆக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை விளங்குவதை போல சஹாபாக்களை நாம் விளங்க வேண்டும். அவருடைய அந்தஸ்தை விளங்க வேண்டும். அவர்கள் மீது உண்டான கண்ணியம் நம்முடைய உள்ளத்தில் சமமாக இருக்க வேண்டும். யாரை அல்லாஹ் உயர்த்தி வைத்தானோ இந்த உம்மத்தில் நபிமார்களுக்கு அடுத்தபடியாக இந்த உம்மத்தில் ஆக சிறந்தவர்கள் ஹதரத் அபூபக்கர் சித்தீக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு, அடுத்த அந்தஸ்தில் ஹதரத் உமர் ரலியல்லாஹு அன்ஹு, அடுத்த அந்தஸ்தில் ஹதரத் உஸ்மான். எப்படி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பத்து சஹாபாக்களுடைய பெயர்களை சொல்லி அல் அஷரத்துல் முபஷ்ஷரத்தும் பில் ஜன்னா, சொர்க்கவாசி என்பதாக சுபச்செய்தி சொல்லப்பட்ட பத்து சஹாபாக்களை வரிசையாக சொன்னார்கள். யாரை நபி ஸல்லல்லாஹு சிறப்பித்து சொன்னார்களோ அவர்களுடைய சிறப்பை நம்முடைய உள்ளத்தில் நாமும் இருத்த வேண்டும். அவர்களின் மீதும் அன்பு வைப்பது, அவர்கள் எப்படி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மீது அன்பு வைத்தார்களோ, எப்படி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பின்பற்றினார்களோ, எப்படி அவர்கள் ஆயத்தையும் ஹதீஸையும் அவர்கள் எப்படி விளங்கினார்களோ அப்படி விளங்குவதுதான் விளக்கம். சஹாபாக்களை ஒதுக்கி வைத்துவிட்டு அவர்களுடைய கருத்துக்களை எல்லாம் ஓரம் கட்டிவிட்டு நாங்கள் குர்ஆனுக்கு விளக்கம் சொல்கிறோம், நாங்கள் ஹதீஸுக்கு விளக்கம் சொல்கிறோம் என்பதாக நாம் இறங்குவோமே ஆனால் அதில் வழிகேடு இருக்கிறது. ஏன் என்று சொன்னால் குர்ஆன் இருக்கிறது, யஹ்தி பிஹி கஸீ யுதில்லு பிஹி கஸீரா வ யஹ்தி பிஹி கஸீரா. இந்த குர்ஆனின் மூலமாக ஒரு பெருங்கூட்டத்திற்கு ஹிதாயத்தும் கிடைக்கும், நேர்வழியும் இருக்கிறது குர்ஆனிலே. யுதில்லு பிஹி கஸீரா, இதன் மூலமாக அதிகமான மக்களுக்கு வழிகேடும் இருக்கிறது. நாம் குர்ஆனின் படிதான் அமல் செய்கிறோம் என்பதாக சஹாபாக்களுடைய கருத்தை ஒதுக்கி வைத்துவிட்டு சொந்த கருத்துக்களை நாம் திரிப்போமேயானால் அவைகள் எல்லாம் ஒரு கூட்டம் குப்பை என்று சொல்லுகிறது. அல்லாஹ் பாதுகாப்பானாக. சஹாபாக்களுடைய கருத்துக்கள் ஓரங்கட்டப்படுகிறது, கருத்து வேறுபாடுகளை மிக மோசமாக வர்ணிக்கப்படுகிறது. கருத்து வேறுபாடு என்பது அது சமுதாயத்தில் இருக்கத்தான் செய்யும், இன்று நேற்று ஏற்பட்டது அல்ல அது.
மதுஹபுகள் தேவையில்லை, நான்கு இமாம்கள் தேவையில்லை, நாங்கள் இமாம்களை பின்பற்ற வேண்டியதில்லை, நாங்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மட்டுமே பின்பற்றுவோம் என்று சொன்னால் நாம் அங்கு போய் வாழ வேண்டும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தை பார்த்துத்தான் அவர்களை மட்டும் பின்பற்ற முடியும். நாம் கடைசி சஃபில் தொழுகிறோம் என்று சொன்னால் முன்னால் இருக்கிற இமாமை பின்பற்ற வேண்டும் என்றால் கடைசி சஃப்புக்கு முந்தைய சஃபில் உள்ளவர்களைத்தான் பார்க்க முடியும். கண்ணியமிக்க அல்லாஹ் நல்லடியார்களே, இமாம்கள் சஹாபாக்களுடைய கருத்துக்களை ஒவ்வொரு இமாமும் நமக்கு ஆராய்ந்து அந்தந்த காலத்தில் ஏற்பட்ட பிரச்சனைகளை முன்வைத்து நமக்கு சட்டங்களை வகுத்து கொடுத்தார்கள். அதைத்தான் நாம் சட்டங்களாக எடுத்து பின்பற்றுகிறோமே தவிர இமாமை பின்பற்றவில்லை. இமாமினுடைய கருத்தை எடுத்து அதன் மூலமாக நாம் பின்பற்றுவது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களைத்தான் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. இந்த கருத்து வேறுபாடு என்பது இன்றோ நேற்றோ போன நூற்றாண்டுகளிலேயோ அல்ல. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹயாத்தோடு இருக்கும் பொழுதே கருத்து வேறுபாடு ஏற்பட்டது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வார்த்தையை வைத்து விளங்கிய விதம் இரண்டு கருத்துக்களாக, மூன்று கருத்துக்களாக, நான்கு கருத்துக்களாக இருந்திருக்கிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு ஜமாத்தை பனு குரைதா என்ற யூதர்கள் வாழும் இடத்திற்கு அனுப்பி வைக்கிறார்கள். சொன்னார்கள், நீங்கள் போகும்போது உங்களுக்கு அசருடைய தொழுகையை பனு குரைதா வாழும் இடத்தில் அங்கு சென்று தொழுங்கள் என்பதாக ஒரு ஜமாத்தை அனுப்பி வைக்கிறார். சஹாபாக்கள் போற வழியிலேயே அசருடைய வக்து வந்துருச்சு. அந்த இடத்துக்கு போய் சேரும் முன்பாகவே வக்து வந்து விட்டது. இப்பொழுது சஹாபாக்கள் யோசிக்கிறார்கள். ஒரு கூட்டம் சொல்கிறது, அசருடைய நேரம் வந்து விட்டது, எங்கே தொழுவோமே என்பதாக. மற்ற சஹாபாக்கள் சொன்னார்கள், இல்லை, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பனு குரைலாவிடம் சென்று தான் அசரை தொழ சொன்னார்கள், நாங்கள் அங்குதான் தொழுவோம் என்பதாக. இங்கு இரண்டாக ஜமாத்து பிரிகிறது. ஒரு சாரார் அங்கேயே தொழுது விடுகிறார்கள், மறு சாரார் தாமதித்து அங்கு போய் தொழுகிறார்கள். பிரிம்பு திரும்பி வந்த பிறகு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கார்குசாரி சொல்லப்படுகிறது, நிலைமைகள் கேட்கப்படுகிறது. சஹாபாக்கள் சொன்னார்கள், யா ரசூலல்லாஹ், சிலர் போகும் வழியிலேயே அசரை தொழுது விட்டார்கள், மற்றும் சிலர் அங்கு சென்று தொழுதார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இரு சாராரிடம் காரணத்தை கேட்டார்கள், நீங்கள் ஏன் முந்தைய தொழுதீர்கள் என்பதாக. அவர்கள் சொன்னார்கள், யா ரசூலல்லாஹ், நீங்கள் ஒரு கணிப்பில் தான் சொல்லுகிறீர்கள், அங்கு சென்றவுடன் தான் அசருடைய வக்து வரும் என்பதாக நினைத்து அங்கு சென்று தொழுங்கள் என்று சொன்னதாக நினைத்து முன்பே வக்து வந்து விட்டதால் நாங்கள் வந்து வக்து வந்ததுமே தொழுது விட்டோம் யா ரசூலல்லாஹ். ஏனென்றால் வக்து வந்ததுமே தொழுவதின் சிறப்பை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்கிறார்கள். ஐயுல் அமாலி அஃலு யா ரசூலல்லாஹ், அமல்களிலேயே சிறந்த அமல் எது என்று சஹாபாக்கள் கேட்ட சமயத்திலே அஃதலுல் அமாலி இன்தல்லாஹ் அஸ்ஸலாத்து ஃபீ அவ்வலி வக்திஹா, அமல்களிலே ஆக சிறந்த அமல் வக்து வந்ததுமே தொழுகணும்.
இந்த ஹதீஸை முன்வைத்து நாங்கள் நீங்கள் கணிப்பில் தான் அங்கு போய் வரும் வக்து வரும் என்பதாக நினைத்து சொன்னீர்களோ என்று நினைத்து இங்கேயே தொழுது விட்டோம் யா ரசூலல்லாஹ் என்று சொன்னதும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செய்தது சரிதான் என்றார்கள். அவர்களிடம் கேட்டார்கள், நீங்கள் ஏன் அங்கு போய் தொழுதீர்கள், வக்து தான் இங்கே வந்து விட்டது. இல்லை யா ரசூலல்லாஹ், தங்களுடைய வார்த்தைக்கு மதிப்பளித்து வக்து வந்தாலும் நீங்கள் சொன்ன இடத்தில் தொழ வேண்டும் என்பதற்காக அங்கு சென்று தொழுதோம். இதுவும் சரிதான், இங்கு பிரச்சனை எதுவும் இல்லை. இரண்டு கருத்தையும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஆமோதிக்கிறார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹயாத்திலேயே சஹாபாக்கள் இரண்டு விதமாக ஹதீஸை வழங்குகிறார்கள். இரண்டு கருத்தையும் ஏற்றுக்கொண்டு இரண்டும் சரி என்று சொல்லி இதை விவாதிக்க விடவில்லை. நாங்கள் செய்தது சிறந்தது என்றோ நீங்கள் செய்தது சிறப்பிற்கு அப்பாற்பட்டது என்று கூட சொல்லவில்லை. நீங்கள் செய்தான் சரியானது, நீங்கள் செய்ததும் சரிதான், பிரச்சனை இல்லை, அங்கு தொழுதிருக்கலாம் என்று கூட பிரித்து பேசவில்லை. இரண்டும் சரி என்றுதான் சொல்லி அனுப்பினார்கள். இப்படி ஏகப்பட்ட மசாயில்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹயாத்திலேயே கருத்து வேறுபாடுகள் இருந்தது. ஆனால் அதை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வரவேற்றார்கள், ஆமோதித்தார்கள். எதை அவர்கள் தடுத்தார்கள் என்று சொன்னால், இதை வைத்து உள்ளங்கள் பிரிந்து விட வேண்டாம், இதனால் குழுக்களாக பிரிந்து ஒருவரை ஒருவர் சாடிக் கொள்வதை வன்மையாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கண்டித்து சொல்வார்கள். நீங்கள் ஒரு சந்தர்ப்பத்திலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மஸ்ஜிதுக்கு வருகிறார்கள். ஒரு சஹாபி தன்னுடைய கருத்துக்கு ஒரு ஆயத்தை ஆதாரமாக சொல்லிக் கொண்டிருக்கிறார். இன்னொரு சஹாபி அவருடைய கருத்துக்கு இன்னொரு ஆயத்தை எடுத்து ஆதாரமாக சொல்லிக் கொண்டிருக்கிறார். இரண்டு பேரும் ஆயத்தை வைத்து பேசிக் கொண்டிருக்கிறார்கள். இரண்டு பேரும் வேறு வேறு கருத்துக்களை. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நிலையை பார்த்து கடும் கோபம் கொண்டவர்களாக, முகம் சிவந்தவர்களாக அதை வர்ணிக்கக்கூடிய சஹாபி சொல்லுகிறார்கள், மாதுளம் பழத்தை புழிந்ததை போன்று அவருடைய முகம் செக்க செவேர் என்றிருந்தது. சொன்னார்கள், அலிஹாதா, இதற்காகத்தான் குர்ஆன் இறக்கப்பட்டதா? நீங்கள் உங்களுக்குள் விவாதித்துக் கொண்டு ஒருவரை ஒருவர் சண்டையிட்டுக் கொண்டு ஒருவரை ஒருவர் திட்டிக் கொண்டு கொலை செய்து காபிராகி விடாதீர்கள் என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இப்படி மோதிக்கொள்வதை தடுத்தார்கள். நாம் உள்ளத்தால் பிரிந்து விடக்கூடாது. கண்ணியமிக்க அல்லாஹ்வுடைய இதில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மிகவும் கவனமாக இருந்தார்கள். அதனாலதான் ஒவ்வொரு சஹாபிக்கும் இந்த தர்பியை செய்வார்கள். சின்ன வயசு சஹாபி அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவங்களை கூப்பிட்டு சொன்னாங்க, யா புனைய, எனது செல்ல மகனே, இன் இஸ்ததாத அன் துஸ்பிஹ வ தும்சிய, உன்னால் முடிந்தால் காலை மாலை எல்லா நேரமும், வலைஸ ஃபீ கல்பிக கிஷ்ஷுல் லி அஹத், யாரை பற்றியும் தவறான எண்ணம் கொள்ளாமல் இருக்க முடிந்தால், எல்லாரும் பற்றியும் நல்ல எண்ணம் தான் இருக்கும், தவறு தெரிந்தாலும் என்னுடைய தவறுதான் அங்கு தெரியுது என்பதாக நினைத்து அவருடைய வேறு நல்ல தன்மைகளை நினைத்து நல்ல எண்ணம் கொள்ள முடிந்தால் அவ்வாறு இருக்க முயற்சி செய்.
ஃபஇன்ன ذلك மின் சுன்னதி, இதுதான் என்னுடைய சுன்னத். சுன்னத்து சுன்னத் என்பதாக எதை நாம் அடிப்படையான சுன்னத்தை விடுகிறோம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இங்கு சொல்கிறார்கள், இதுதான் என்னுடைய சுன்னத். மன் அஹ்யா சுன்னதி, யார் என்னுடைய சுன்னத்தை ஹயாத்தாக்குவாரோ, ஃபக்கத் அஹப்பனி, அவர் தான் என்னை நேசித்தார். வாழ்க்கையில சுன்னத்துகளை நம்முடைய வாழ்க்கையில எல்லா துறையிலையும் அதை கொண்டு நாம் அலங்காரம் செய்வோமேயானால் நாம் உண்மையில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நேசித்தவர்களாக ஆகிவிடுவோம். வமன் அஹப்பனி கான மஇ ஃபில் ஜன்னஹ், யார் என்னை நேசித்தாரோ அவர் என்னோடு சொர்க்கத்தில் இருப்பார் என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உள்ளங்கள் ஒன்றுபடுவதை வலியுறுத்தினார்கள். ஒரு கட்டத்திலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், இப்பொழுது ஒரு சஹாபி வருவார், அவர் சொர்க்கவாசி என்று சொன்னார்கள். ஒரு சஹாபி ஒது செய்து தாடிலிருந்து தண்ணீர் சொட்டுகிறது, இடது கையில் செருப்பை மடித்து ஒழுக்கமாக வந்து சபையிலே உட்கார்ந்தார். மறுநாளும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், இப்பொழுது ஒருவர் வருவார், ஒரு சொர்க்கவாசி என்பது. அதே சஹாபி. இப்படி மூன்று நாளும் ஒரே சஹாபியை பற்றி முன்னறிவிப்பு செய்தார்கள், ஒரு சொர்க்கவாசி என்பதாக. சஹாபாக்குடைய பழக்கம் என்னென்று சொன்னால், யாரையாவது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் புகழ்ந்து விட்டார்கள் என்று சொன்னால் அவர்களை பின்தொடர்வார்கள். எதற்காக? குறை காணுவதற்கல்ல. எந்த விஷயத்தை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிரியப்பட்டு இவர்களை புகழ்கிறார்கள், ஏதோ இரவுடைய அமல் விசேஷமாக எதுவும் இருக்குமோ என்பதாக நினைத்து அந்த சஹாபியிடம் இன்னொரு சஹாபி சென்று, என்னுடைய வீட்டில் எனக்கும் என்னுடைய குடும்பத்தில் சின்ன ஒரு பிரச்சனை, உங்கள் வீட்டில் தங்கிக் கொள்ளலாமா? மூன்று நாள் அந்த வீட்டுல தங்குறாங்க. தங்கி பார்க்கிறாங்க, எந்த விசேஷமான அமலே அவர்கிட்ட பார்க்கல, எல்லாரும் செய்யற மாதிரி அவர் சில அமல்களை செய்யறாரு. கடைகளில தூக்கத்திலிருந்து விழிப்பு வந்தா ஏதாவது தஸ்பீஹ் சொல்றாரு, ஏதாவது திக்ர் செய்யறாரு, ஏதாவது லா இலாஹ இல்லல்லாஹ் சொல்றாரு, ஏதாவது வார்த்தை திக்ர் தூங்கிறாரு. கடைசியில தஹஜ்ஜுத் என்றக்கா தொழுறாங்க. பெருசா விசேஷமான அமல் இல்லையே. மூணு நாள் தங்கிட்டு அவரால் பொறுமையாக இருக்க முடியல. சொன்னாரு, எனக்கு என்னுடைய தகப்பனாருக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது, வீட்டுல சண்டையெல்லாம் கிடையாது, ஆனா உங்களை பத்தி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மூன்று தடவை சொர்க்கவாசின்னு சொன்னாங்க. உங்கள்ட்ட அப்படி என்ன விசேஷமான அமல் இருக்குதுன்னு பாக்குறதுக்காக மூணு நாள் தங்கியிருந்து மூணு நாள் முழுக்க முழுக்க இருந்து பார்த்தேன். அப்படி ஒண்ணும் எனக்கு விசேஷமா ஒண்ணும் தெரியல, எதை வச்சு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உங்களை இவ்வளவு சிறப்பிச்சு சொன்னாங்க? அந்த சஹாபியும் சொன்னாங்க, எனக்கு அப்படி ஒண்ணு என்ன இருக்கு தெரியல, நீங்க பார்த்ததுதான். சரி, அந்த சஹாபி அல்லாஹ்க்கு தான் வெளிச்சம். சரி, திரும்பி போகும்போது அந்த சஹாபி கூப்பிட்டு சொன்னாங்க, என்னிடத்துல அப்படி எந்த அமல் இல்லை, ஆனா ஒரு விஷயம், யாருக்காவது அல்லாஹ் ஏதாவது பாக்கியங்களை வழங்கினால் அதன் மீது நான் பொறாமை கொள்ள மாட்டேன், யாரை பற்றியும் தவறான எண்ணம் என்னுடைய உள்ளத்தில் கிடையாது. சொன்னார்கள் அந்த சஹாபி, இதனால் தான் உங்களை பற்றி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சிறப்பித்து சொல்லியிருக்கிறார். இது மிகவும் கஷ்டமான விஷயம், யாரை பற்றியும் தவறான எண்ணம் கொள்ளாமல் வாழ்வது முடியாது. உங்களிடம் இருக்கிறது என்று சொன்னால் அந்த ஒரு விஷயத்தின் காரணமாகத்தான் தங்களை பற்றி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இப்படி கூறியிருக்கிறார்கள் என்பதாக சஹாபாக்கள் இப்படி ஒருத்தரை ஒருத்தரை பார்த்து இதில் போட்டி போடுபவர்களாக இருந்தார்கள்.
கண்ணியமிக்க அல்லாஹ் நல்லடியார்களே, குர்ஆன் முழுக்க சஹாபாக்களை அல்லாஹ் புகழுகிறான். ரலியல்லாஹு அன்ஹும் வ ரது அன்ஹு. எப்படி அபூபக்கர் சித்தீக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹுக்கு மதிப்பு இருக்கிறதோ அதே போன்று கடைசி அந்தஸ்தில் இருக்கக்கூடிய வஹ்ஷி ரலியல்லாஹு அன்ஹு போன்றவங்க அவங்க யாரு? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய சாச்சா ஹம்சா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை உஹதுடைய யுத்தத்திலே மிக வீரமாக போரிட்டுக் கொண்டிருந்த அவர்களை சந்தர்ப்பம் பார்த்து ஒளிந்திருந்து கொண்டு விஷம் தேய்க்கப்பட்ட அம்பினால் அவர்களுடைய இடுப்பிலே, அவருடைய வயிற்று அடிவயிற்றிலே அதை ஈட்டியை பாய்ச்சி அவர்களை ஷஹீதாக்கினார். அந்த வஹ்ஷிக்கும் பின்னால் ஹிதாயத்து கிடைத்தது. அவர்கள் கொல்லப்பட்ட ஷஹீதாக்கப்பட்ட பிறகு அவருடைய குடலை வயிற்றை கிழித்து கடித்து அவருடைய ஈரல்களை கடித்து துப்பிய ஹிந்தா என்ற பெண்ணுக்கும் அல்லாஹ் பின்னால் ஹிதாயத்தை வழங்கினான். அவர்களை எல்லாம் பார்த்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பொது மன்னிப்பை வழங்கிவிட்டு, ஆனால் அவர்களால் உள்ளத்தில் சகிக்க முடியல. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு சொன்னார்கள், என்னுடைய கண்ணுக்கு அப்பால் நீங்கள் சென்று வாழுங்கள், என் முன்னால் வந்தால் என்னுடைய சாச்சாவின் நினைவு வருகிறது என்பதாக சொல்லி ஹம்சா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களுடைய நினைவின் காரணமாக வஹ்ஷி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த நினைவு வருவதன் காரணமாக வர வேண்டாம் என்று சொன்னார்களே தவிர, ஆனால் அவர்களையும் ஏற்றுக்கொண்டார்கள். அவருடைய இஸ்லாம் ஏற்றுக்கொள்ளப்பட்டது. அவர்களின் பெயரை கேட்டாலும் நாம் ரலியல்லாஹு அன்ஹு என்று சொல்லித்தான் ஆக வேண்டும். அவர்களை வெறுப்பதோ, அவர்களுக்காக துக்கங்கள் கொண்டாடுவதோ, இவர்களை நாம் ஒதுக்குவதோ மார்க்கத்தில் இடமில்லை. கண்ணியமிக்க அல்லாஹ் நல்லடியார்களே, முதலாவது நம்முடைய உள்ளத்தில் சஹாபாக்குடைய கண்ணியம் வர வேண்டும். அவர்களுக்காக துஆ செய்ய வேண்டும் என்றும் அல்லாஹ் நமக்கு கற்றுத் தருகின்றான். வல்லதீன ஜாஉ மின் பஅதிஹிம், இந்த சஹாபாக்களுக்கு பின்னால் வரக்கூடிய நல்லவர்கள், ரப்பனா குஃபிர் லனா வ லிஇஹ்வானினா அல்லதீன சபகூனா பில் ஈமான், இப்படி துஆ செய்வார்கள் என்று அல்லாஹ் புகழுகிறான். அந்த சஹாபாக்களுக்காக யா அல்லாஹ் எங்களையும் மன்னிப்பாயாக. வ லிஇஹ்வானினா அல்லதீன சபகூனா பில் ஈமான், ஈமானில் எங்களை விட்டு முந்தி விட்டார்களே, எங்களை விட முந்தி ஈமானை ஏற்றுக்கொண்டார்களே, அந்த சஹாபாக்களை மன்னிப்பாயாக. லா தஜஅல்னா ربنا اغفر لنا ولإخواننا الذين سبقونا بالإيمان ولا تجعل في قلوبنا غلا للذين آمنوا. யா அல்லாஹ், ஈமான் கொண்ட மக்களின் விஷயத்தில் எங்கள் உள்ளத்தில் கசடுகளை உண்டாக்கி விடாதே, யாரை பற்றியும் கெட்ட எண்ணங்கள் வந்து விடாமல் எங்கள் உள்ளத்தை பாதுகாப்பாயாக. இல்லல்லதீன ஆமனு ரப்பனா இன்னக ரஊஃபுர் ரஹீம் என்பதாக அல்லாஹ் குர்ஆனிலே சஹாபாக்களுக்கு துஆ செய்பவர்களை அல்லாஹ் புகழுகிறான். ஆகவே கண்ணியமிக்க அல்லாஹ் நல்லடியார்களே, அங்கிருந்து தான் மதுஹபுகள் உருவாகிறது. அங்கிருந்து சஹாபாக்கள் பல்வேறு விஷயங்களில் பல கருத்துக்களில் பிரிந்திருந்தார்கள், உள்ளங்களால் ஒன்றுபட்டிருந்தார்கள். அதைதான் அடுத்த அடுத்த நூற்றாண்டில் வந்த கருணை சாரி என்று சொல்லப்படக்கூடிய தாபிஈன்கள், அதற்கு பிறகு வந்த தபு தாபிஈன்கள் முற்காலத்தை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் புகழ்ந்து சொன்னார்களே, எனக்கு நான் வாழக்கூடிய காலம்தான் உலக நூற்றாண்டுகளிலே சிறந்த நூற்றாண்டு, நான் வாழக்கூடிய நூற்றாண்டு, அதற்கு பிறகு வரக்கூடிய நூற்றாண்டு, அதற்கு பிறகு வரக்கூடிய நூற்றாண்டு என்று எதை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பொற்காலம் என்று சொன்னார்களோ அந்த பொற்காலத்தில் வந்தவர்கள் தான் நான்கு இமாம்களும். ஆக கண்ணிமிக்க அல்லாஹ், இது நீண்ட வரலாறு. நாம் வரலாறுகளை தெரியாததின் காரணமாக அதை நாம் கேட்டு தெரிந்து கொள்வதில்லை, அது சொல்லப்படுவதில்லை. ஆகவே நமக்கு அதன் மீது சந்தேகங்கள் ஏற்பட்டு இன்று பல குழுக்களாக பிரிந்து சின்ன சின்ன மசாயில்களுக்காக ஒருவரை ஒருவர் தாக்கிக் கொள்வது, ஒருவர் ஒருவர் காஃபியாக பேசுவது, பிரித்து பேசுவது, இது அல்லாஹ்வின் சாபத்தையும் கோபத்தையும் உண்டாக்கும். அல்லாஹ் சொல்லுகிறான், வலா தனாசஉ, நீங்கள் உங்களுக்கு கருத்து வேறுபாடை கொண்டு மோதிக்கொள்ளாதீர்கள். ஃபதஃப்ஷலு, அப்படி என்றால் நீங்கள் கோழைகளாக ஆகிவிடுவீர்கள். வதஹப ரீஹுக்கும், உங்களுடைய சக்திகள் எல்லாம் குன்றிவிடும். கோடிக்கணக்கான முஸ்லிம்கள் இருந்தாலும் ஒற்றுமை இல்லை என்று சொன்னால், உள்ளத்தில் பிரிந்து கிடப்போமேயானால் மற்றவருடைய பார்வையில் அல்லாஹ் மதிப்பில்லாமல் காட்டி விடுவான். ஆக கண்ணிமிக்க அல்லாஹ் நல்லடியார்களே, நாம் இந்த விஷயத்தில் கருத்து வேறுபாடை கலந்து ஒதுக்கிவிட்டு நாம் யார் எந்த ஆலிமை நம்புகிறோமோ, யாருடைய வாழ்க்கையை பரிசுத்தமானது என்று ஏற்றுக்கொள்கிறோமோ, எந்த கருத்துக்களை நாம் உள்வாங்கி இருக்கிறோமோ அதை அவர் அவர்கள் பின்பற்றுவது பிரச்சனை இல்லை. ஆனால் அதை வைத்து மற்றவர்களை குறை சொல்வதோ அவர்களை ஒதுக்குவதோ அதை பற்றி நாம் பேசி தர்க்கம் செய்வதோ எந்த நன்மையும் அதில் கிடையாது என்பதை நாம் விளங்கிக் கொண்டு ஒற்றுமையோடு வாழ வேண்டும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அப்படிப்பட்ட நல்ல பாக்கியங்களை நம் எல்லோருக்கும் நசீபாக்குவானாக. உள்ளங்களில் ஒற்றுமையை நசீபாக்குவானாக. அடுத்தவர்களை பற்றி நல்ல எண்ணங்களை அல்லாஹ் போடுவானாக. பிறரை பற்றிய குறைகள் வருவதை விட்டும், குறையோடு பார்ப்பதை விட்டும், அந்த நிலைமையை விட்டும் அல்லாஹ் உங்கள் உம்மத்தையும் பாதுகாப்பானாக. ஆமீன். வ ஆஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.